ஆத்ம சுத்தியில் உள்ள மூலக்கூறுகளை பற்றி ஞானகுரு இந்த உபதேசத்திலே நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். உடனுக்குடன் தீமைகளை நீக்குவதற்குத்தான் ஆத்ம சுத்தி என்ற ஆயுதத்தையே கொடுத்துள்ளோம். அதை நீங்கள் சீராக பயன்படுத்துதல் வேண்டும். என்றால் ஆரம்பத்திலே போட்ட வித்து அது. வயலிலே களைகள் முளைக்கிறது என்று அவைகள் எல்லாவற்றையும் பிடுங்கி சுத்தம் செய்கின்றோம். ஆனால் மீண்டும் அவைகள் முளைத்து விடுகின்றது, நல்லதை விளைய விடுவதில்லை. இதுபோன்றுதான் நம் உடலுக்குள் முந்தி விளைந்ததெல்லாம் இருக்கின்றது. இருந்தாலும் அவைகள் மீண்டும் முளைத்து விடாமல் நாம் கொஞ்சம் தடுத்து கொண்டே வர வேண்டும். அருமையான உணர்வுகளை எடுத்து நல்ல பயிரை நாம் வளர்ப்பதற்கு முயற்சி செய்தல் வேண்டும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்களை மறைப்பதற்கு மகரிஷின் அருட்சக்தி பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்க வேண்டும். ஆத்மசுத்தி என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி அவ்வப்பொழுது அந்த களைகளை அப்புறப்படுத்தி கொண்டே வாருங்கள். என்னத்த ஆத்மசுத்தி செய்து என்று சாதாரணமாக எண்ணி அப்படி ஏங்கிவிடக்கூடாது. ஏனென்றால் ஆயுதத்தை கையிலே கொடுத்திருக்கின்றோம். புல்லை நோண்டி அப்புறப்படுத்துவதற்கு அதை கொடுத்திருக்கின்றோம். கையிலே தான் விழுங்க முடியவில்லை. ஆத்மசுத்தி என்ற ஆயுதத்தை வைத்தால் அதை எடுத்து விடலாம் அல்லவா? என்றால் வாக்குப்படிதான், சொல் வாக்குப்படிதான் அந்த ஆத்மசுத்தி என்ற ஆயுதத்தையே கொடுக்கின்றோம். நான் பேசுவது அனைத்தும் வெறும் பேச்சு அல்ல, எல்லாவற்றையும் வாக்காகத்தான் பதிவு செய்கின்றேன். பதிவு செய்து எப்படியும் நீங்கள் அந்த துன்பத்திலிருந்து மீள வேண்டும். உங்கள் மூச்சு உங்கள் துன்பத்தை நீக்க வேண்டும். உங்கள் பேச்சும் மூச்சும் நல்ல நிலைகள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் அவ்வாறு செய்கின்றேன். இதைத்தான் அன்று கந்த புராணத்தில் நாரதன் சொல்வதாக அன்னை தந்தையின் உணர்வுகளை தெளிவாக எடுத்து காட்டியுள்ளார்கள். தாய் உன்னை கருவிலே வைத்து வளர்த்தது. அந்த தாய் தந்தையினுடைய ஆன்மாக்கள் பிரிந்த பிற்பாடு அதற்கு நல்ல ஆகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். ஆனால் நாம் அதன்படி செய்கிறோமா? தாய் தந்தையர் இறந்து விட்டார்கள் என்பதற்காக சுட்ட சாம்பலை ஆற்றிலே கரைக்கவும் கடலிலே கரைக்கவும் எங்கெங்கோ இடத்தை தேடிச் செல்கின்றோம். இது சாங்கிய சாஸ்திரம். தண்ணீரே ஓடவில்லை என்றாலும் கூட ஒரு குழியை தோண்டி அதில் தண்ணீரை ஊற்றி கரைக்க வேண்டும் என்று எத்தனையோ வழிகளில் செயல்படுத்துகின்றோம். ஏனென்றால் மழை பெய்தால் நாளைக்கு வெள்ளம் வந்தால் அது கடலிலே கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று அப்படி ஒரு நம்பிக்கை. ஆனால் தாய் தந்தையருடைய ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டல ஒளிக்கடலிலே உந்தி அங்கே இணைக்க வேண்டும் என்று தான் சொல்லியுள்ளார்கள். அதை யாரும் செய்ய தயாராக இல்லை. பணத்தை செலவழித்து சாங்கியத்தை செய்து உணவு படைப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். காரணம், பாவ நிலைகளை நீக்குவதற்கு இப்படி செயல்படுத்த வேண்டும் என்று நம்மை திசை திருப்பி மாற்றிவிட்டார்கள். அதே சமயத்தில் துணிமணிகளை எடுத்து மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்தால் ஒட்டியிருக்கும் பாவங்கள் போய்விடும், தோஷங்கள் போய்விடும் என்று அப்பா பெயரை சொல்லி தியானம் தானம் செய்வதும் அம்மா பெயரை சொல்லி தானம் செய்வதும் இப்படித்தான் இன்று செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தானம் செய்தாலும் பரவாயில்லை, உடலை விட்டு பிரிந்து சென்ற தாய் தந்தையருடைய ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும், அவர்கள் அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நாம் அங்கே அவர்களை இணைத்தல் வேண்டும். அவ்வாறுதான் நாம் செயல்படுத்த வேண்டுமே தவிர, அப்படி செய்தால்தான் அந்த ஒளிகள் நம்முடன் இணையும். இல்லையென்றால் அந்த ஒளிகள் ஒன்றும் செய்யாது. என்றால் அவர்களை இணைத்தால் நாம் அந்த சப்தரிஷி மண்டல பேரருள் பேரலை எளிதில் பெறலாம். அவ்வப்பொழுது வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றலாம். என்றுமே அந்த மகரிஷி அருள்வட்டத்தில் இணைந்து வாழலாம். அதைத்தான் உங்களுக்கு வாக்கின் வன்மையாக கொடுத்து ஆத்மசுத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில் வரும் இடையூறிலிருந்து நீங்கள் மீண்டு என்றுமே அருள்வழி வாழ்வதற்கு இதை உணர்த்துகிறேன் என்று குரு வழிகாட்டுகின்றார்கள்.